ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதிகமான டேஸ்ட்டில் சூப்பராக ஒரு ரெசிபி பண்ணியிருக்கோம். இந்த chips பார்த்திங்கன்னா அரிசி மாவில் பண்ணது, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். வெறும் அரிசி மாவு இருந்தால் போதும், கொஞ்சம் எள்ளு அல்லது சீரகம் எது வேணாலும் போட்டுக்கலாம். டேஸ்டான இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணியை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்து இதில் போட்டிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டால் போதும், நம்ம மட்டும் சாப்பிட்றதில்ல, பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அதிகமாக வரும். சால்ட்டு கொஞ்சம் போட்டாச்சு. ஹீட் பண்ண தண்ணியில் இந்த மாவை கலந்துடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சிடலாம். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க வேண்டாம். அந்த பபிள்ஸ் வர நேரத்தில் மாவை போட்டுட்டு ஸ்டவ்வை நிறுத்திட்டு நீங்கள் எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதிக மாவு போட்டிங்கன்னா கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்துக்குங்க. எள்ளு வந்து வறுக்காத எள்ளு தான், பச்சை எள்ளு தான். அது ஒரு ஒரு ஸ்பூனோ அல்லது ஒன்றரை ஸ்பூனோ நீங்கள் போட்டுக்கலாம். எள்ளு தேவையில்லைனா ஓமம் சீரகம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரிசி மாவுன்றதுனால கொஞ்சம் கையில் ஒட்டும். இந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவை மேலோடு போட்டு நல்லா கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுடுங்க. இப்போ நம்ம இதை வந்து தேய்ச்சிக்கலாம். பூரி தேய்க்கிற கட்டை இருந்தாலும் அதில் வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சிடலாம். சரியான பக்குவத்தில் மாவு இருக்குது. இப்போ தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இந்த chips வந்து செய்திடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. மைதாலெல்லாம் நம்ம செய்கிறதோட அரிசி மாவில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ எள்ளு போட்டிருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் சத்தாக இருக்கும். இது போல் நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கத்தியில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் எல்லாம் உங்கள் விருப்பம்தான், எந்த டிசைன்ஸ் வேணாலும் இதில் வந்து நம்ம செய்துக்கலாம். நான் சும்மா எனக்கு தெரிஞ்சதை டக்கு டக்குன்னு கட் பண்ணி ஆயிலில் போட போகிறேன். இது ப்ராப்பராக செய்யணுன்றதுலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எப்படி வேணாலும் நீங்கள் போட்டு பொரிச்சிக்கலாம். பெரிய சைஸில் கூட பொரிச்சிக்கலாம், சீக்கிரமாக பொரிஞ்சிடும். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் உங்களுக்கு பொரித்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளவு கிறிஸ்பியாக எவ்வளோ சூப்பராக வரப்போகுதுன்னு இப்போ பாருங்கள். வீட்டில் இருக்க பிள்ளைங்க போர் அடிக்குது, ஏதாவது சாப்பிட கொடுங்கம்மான்னு கேட்கும்போது நீங்கள் ஒரு பத்தே நிமிஷத்தில் இதை செய்து கொடுத்துடலாம். ஆயில் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் போட்டு பொரிச்சிடலாம். மிதமான ஹீட்டில் போட்டு பொரிங்க, அப்போ தான் நல்லா வேகும். அதிகமான ஹீட் வச்சிங்கன்னா டக்குன்னு செவந்து தீஞ்சிடும். மிதமான ஹீட்டில் வச்சதுக்கப்புறம் அது பொரிஞ்சு நல்லா எல்லாமே மேலே வரும். அந்த சமயத்தில் நல்லா கலந்து விட்டுட்டு அழகாக கொஞ்ச நேரத்தில் அப்படியே அள்ளிடலாம். அவ்வளவுதான்ப்பா. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ சூப்பரான chips நமக்கு வந்து கிடச்சிருச்சு. நல்லா மொறுமொறுன்னு ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான அரிசி மாவு chips நமக்கு வந்து கிடச்சிருக்கு.
ஒரு பவுல் நிறைய இதில் வந்து வந்துடும். நான் வந்து கொஞ்சம் தான் மாவு சேர்த்தேன், உங்களுக்கே தெரியும். குட்டி பவுலில் மாவு சேர்த்தா பெரிய பவுல் நிறைய இது பொரிச்சதுக்கப்புறம் வந்துடும். ஃபேமிலியே சாப்பிட்லாம், நம்ம நண்பர்களுக்கும் தரலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த சிப்ஸுக்கு நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா கொஞ்சமாக மிளகாய் பொடியும், அதாவது தனி மிளகாய் பொடியும் கொஞ்சம் மேலோட கொஞ்சம் சால்ட்டும் போட்டு அப்படி குலுக்கி விட்டிங்கன்னா போதும். இன்னும் டேஸ்ட்டு அட்டகாசமாக அள்ளும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப எளிமையாக கிறிஸ்பியாக சூப்பரான chips ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை மறந்துடாதீங்கப்பா. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.